ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்கே வந்து அங்கே போய் என்னம்மா 2 நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கேன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியாவில் போயிட்டு எங்கள் குடும்பத்தை அவங்க கொன்றுவோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்கள் பிள்ளைய எங்கள் கண்ணிலேயே காட்டாமல் கொண்டு போயிட்டாங்க. இந்த வீடியோலாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ அவன் வந்து
காதலித்த பெண்ணை லண்டனிலிருந்து வரவழைத்து திருமணம் செய்து கொண்டு கோவை காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த நிலையில் நெல்லை பாளையங்கோட்டையில் பதிவு திருமணம் செய்தபோது இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டு ரணகளமாக மாறியுள்ளது. அடிதடியில் முடிந்த இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அசைன்மெண்ட்ஸு பார்ட்டி அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா, ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக படுத்தா. சரி மத்தியானம் மறுநாள் பார்ப்போம் லேட்டாக இது பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து 18 வயசு 2 நாளில் போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு SRO ஆஃபீஸில் போய் நிற்கிறான். அங்கே போய் என்னம்மா 2 நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கேன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியாவில் போயிட்டு எங்கள் குடும்பத்தை அவங்க கொன்றுவோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்கள் பிள்ளைய எங்கள் கண்ணிலேயே காட்டாமல் கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் பிள்ளைய காமிங்க காமிங்க நாங்கள் ஊரில் சுற்றினோம். நேற்று வந்து ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ அவன் வந்து நான் காட்டக்கூடியதை தான் இங்கே பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன், காட்ட முடியாதது நிறையா இருக்கு. அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாற்றி இது பண்ணியிருக்கான்.
நெல்லை பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் இசக்கி பாண்டியன். வழக்கறிஞரான இவர் கடந்த சில ஆண்டுகளாக நெல்லை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்துள்ளார். இந்த விவகாரம் பெண் வீட்டாருக்கு தெரிந்த நிலையில் காதலுக்கு எதிர்ப்பு வலுத்துள்ளது. காதலித்த பெண் கோவையில் படிப்பை முடித்த நிலையில் உயர்கல்விக்காக அவரது பெற்றோர் லண்டனுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதனிடையே இசக்கி பாண்டியன் அந்த பெண்ணை திருமணம் செய்ய முடிவெடுத்து லண்டனிலிருந்து வரவழைத்துள்ளார். விமானம் மூலம் கொச்சி வந்த அவரை கோவைக்கு அழைத்து வந்து கோவிலில் வைத்து திருமணம் செய்துள்ளனர். இதற்கு பெண் வீட்டார் தகராறு செய்த நிலையில் இளம்ஜோடி பாதுகாப்பு கேட்டு கோவையில் உள்ள காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளது.
இருவரது சம்மதத்துடன் திருமணம் நடந்ததால் அவர்களை எதுவும் செய்யக்கூடாது என போலீசார் பெற்றோரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துள்ளனர். இதன் பின்னர் இசக்கி பாண்டியன் தனது சொந்த ஊரான திருநெல்வேலிக்கு சென்று பாளையங்கோட்டை பேருந்து நிலைய வளாகத்தில் உள்ள பதிவுத்துறை அலுவலகத்தில் திருமணத்தை முறைப்படி பதிவு செய்ய முயற்சித்துள்ளார். இரு வீட்டாரும் அங்கு குவிந்த நிலையில் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறி அடிதடியில் முடிந்துள்ளது. இதில் மணமகனின் தந்தை மணிகண்டன், அவரது சித்தப்பா செல்வம் மற்றும் பெண் தரப்பை சேர்ந்த ஒருவர் என 3 பேர் காயமடைந்த நிலையில் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாளையங்கோட்டை போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் 2 குடும்பத்தை சேர்ந்தவர்களும் குவிந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பாக பேசிய இசக்கி பாண்டியனின் உறவினர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
பதிவு திருமணம் பண்ண போன இடத்துல 4 மணி நேரம் காக்க போட்டு அவங்க ஃபேமிலி வந்த உடனே அவங்க ஃபேமிலிகிட்ட அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பிடிச்சி கொடுக்காத காரணமாக பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலேயும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே நிற்காங்க. அந்த பையன் எஸ்ஐ பாண்டிய ஃபேமிலிக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா இவங்க கூட்டிகிட்டு வந்த அவ்வளோ பேருமே குண்டர்கள், ரவுடிகள், அவ்வளோ பேர் மேலும் வழக்குகள் இருக்குது. நான் எந்த ஊர் தெரியுமா, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், அந்த ஊர்லேருந்து வரேன், நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு அவ்வளோ பேரும் ஒரு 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 அரை மணி நேரத்தில் பெரிய போக்குவரத்துக்களை சந்திச்சிருக்காங்க. அடித்து நொறுக்கி பஜாரில் வக்கீல் காரெல்லாம் அடித்து கண்ணாடி உடச்சிட்டாங்க. அந்த வக்கீல் இங்கே தான் நிற்காரு, அவர் வண்டியெல்லாம் கண்ணாடி உடச்சிருக்காங்க. வந்து ரன்னிங்கில் போகிறவங்க யாருன்னே தெரியல. பொதுமக்கள் மீதும் கல் வீச்சப்பட்டு என்னுடைய பிரதர் அவன் மேலே ஹெல்மெட்டை தூக்கி பின்னால் வந்து தலையில் ஓங்கி அடிச்சிருக்காங்க. இப்போ ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் 7 தையல் போட்டிருக்கேன் என் பிரதருக்கு. இன்னொரு என் கூட பிறந்த இன்னொரு கடைக்குட்டி பிரதருக்கு வந்து ஹார்ட்லேயும் முதுகுலையும் மிதிச்ச மிதியில அவனுக்கு மூச்சு பேச்சு போகாமல் அவனும் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்போ பெண் வீட்டார்கள்கிட்ட நான் வந்து கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கு பிடிக்கலையோ, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, ஒன்று வாழ விடுங்க, இல்லை உங்கள் பொண்ணு வந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் உங்கள் பொண்ணை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வரல. ஆனால் எங்கள் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து, பெண் வீட்டாளர்கள் என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. அவனுக்கு மட்டுமில்லை, எங்களை சேர்ந்த எல்லாத்துக்கும் எங்கள் ஃபேமிலிக்கு ஆபத்து இருக்குது.
தனது பெண்ணுக்கு 18 வயது முடிந்து 2 நாட்களே ஆன நிலையில் வீடியோ எடுத்து மிரட்டி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருப்பதாக பெண்ணின் தந்தை கண்ணீர் மல்க உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலம் நிற்கிறான் சார். லவ் உண்மையாக பண்ணுறேன்றான் சார். அப்போ எவ்வளோ நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல சார். ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுறேன், என் பொண்ணும் சேர்ந்து விரும்புச்சுன்னா நாங்கள் என்ன சார் சொல்ல போகிறோம் சார்? உலகத்தில் இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க? காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா சார்? காலேஜ் படிக்க விடக்கூடாதுன்னு தூக்கி கூட்டிட்டு வந்துட்டான் சார். காலேஜ் படிக்க வைங்க. நாங்கள் சத்தியமாக எங்கள் கோரிக்கை என்னன்னா, காலேஜ் படிச்சு முடிச்சிட்டு புள்ள தாயாகிற வயசுல 18 வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார்.
தயவு செய்து இதை பார்க்குற பெற்றோர் உங்க பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கங்க. ஒரு கும்பல் வேலை செய்யுது, ரொம்ப வருஷமா வேலை செய்யுது. எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம், பார்த்துருப்போம். நாங்க தெரியலையே, 7 வயசு டிஃபரன்ஸு, 5 வருஷமா காதல் பண்றேன்றாங்க, எனக்கு தெரியல. அப்ப எனக்கு என்ன, என் பொண்ணுக்கு 13 வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார், எனக்கு பேசவே முடியல, பசி தெரியுது சார் வயிறு. நான் பெரியப்பா, என் தம்பி மனைவியும் வெளியே தலை காட்ட முடியாம இடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம். என் பொண்ணை காப்பாற்ற முடியாம உட்காந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றேன், சத்தியமா பிளான் பண்ணி சார், இவ்வளோ ஃபோட்டோ சார், இன்னும் நிறையா இருக்கான் சார். அவன் வந்து பிளான் பண்ணி பல பேரை அவன் வந்து ஏமாத்திருக்கான் சார். இந்த பிஞ்சு குழந்தை 13 வயசுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், 14 வயசுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். இப்போ கூட்டிட்டு வந்து திடீர்னு கல்யாணம் முடிக்கிறேன் சார். நியாயமா இருந்தா என்ன, எங்கள்கிட்ட வந்து மாமா நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார்? என்னைக்காச்சும் வந்து எங்க குடும்பத்துல யார்ட்டாச்சும் கேட்டிருக்கானான்னு கேளுங்களேன் சார். எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். எங்க பிள்ளைய நாங்கள் லண்டன்ல அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம், பிஏல சேர்த்து வச்சோம், பல விஷயம் பண்ணோம் சார், பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார். சத்தியமா நாங்கள் முட்டாள் சார், நாங்கள் முட்டாள். எனக்கு தெரியல எப்படி புள்ள வளர்க்குறதுன்னு கோட்டையை விட்டுட்டேன். தெரியல சார், தெரியல சார். பார்த்துக்க ப்ளீஸ், பார்த்துக்கங்க ஐயா. வேணாம் ஐயா, ப்ளீஸ் ஐயா, புள்ள பச்சை குழந்தையா.
லண்டன் சென்ற பெண்ணை வரவழைத்து காதல் திருமணம் செய்த நிலையில் இரு வீட்டாரிடையே ஏற்பட்ட அடிதடி மோதல் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.